யாழ்ப்பாணம் குடத்தனை மேற்கை பிறப்பிடமாகவும் வராத்துப்பிளை, Canada மான்ட்ரியல், கிரவுண்ட்வில் ஆகிய இடங்களை வதிவிடமாக கொண்டிருந்த வேலுப்பிள்ளை செல்லமுத்து அவர்கள் ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், சுப்பிரமணியம் வேலுப்பிள்ளை அவர்களின் அன்பு மனைவியும், சுப்பிரமணியம் யோகராஜா, யோகேஸ்வரி, பாலகிருஷ்ணன், கணேசலிங்கம், காந்தலிங்கம், ஜெயந்தி, நடராசன், வசந்தகுமார் ஆகியோரது அன்பு தாயாரும், காலம் சென்ற கதிர்காமு, தங்கம்மா ஆகியோரின் அன்பு சகோதரியும், ஜெகதீஸ்வரி, பரமேஸ்வரி, விமலேந்திரன், விமலா, ஊர்மிளா, பிரேமி, யோகலிங்கம், ஜெயமதி, திருமகள் ஆகியோரின் அன்பு மாமியாரும், ரமேஷ், சுதர்சன், பிரதீஷ், வேல்ராஜ், விஜிதா, சஜிதா, நித்யா, சந்திரதாஸ், பாரதிதாஸ், சுஜிதா, மயூரதாஸ், துர்கா, கோபிதாஸ், அக்ஷரா, அஸ்வின், நேத்தன், சக்தி, தர்ஷினி, தீசன், செல்வன், ரம்யா, ஜனன், சிந்துசா, தயானி, அபிராமி, தினுஷன், கிஷாலினி, விதுஷன், பிரவீன், ரவீனா, சுஜானா, அஞ்சனா ஆகியோரது அன்பு பேத்தியும், வேதா, ஈத்தன், ரியா, சோபியா, ராயன், கயரன், வினோஷ், ஜெனிசா, தனோஷ், அபிஷா, பியானா, அக்ஷயன், கயூரா, கனுஷ், பவிஷ், ருபினா, திவிசன், அயுன், அஹானா, ஷாருகா, கபிஷன், சாகித்யன், பானுயன், பாவலன், ஜானுயன், தருண், தமிழ் மாலதி, தமிழ் பிரபாகரன், ஜேனிதன், அக்ஷயா, பவிதன், தருண், ஆதிரா ஆகியோரது அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.